அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
மருமல்லி என தொடங்கும் திருவல்லிதாயம் திருப்புகழ். மரு நறுமணம், மல்லி மல்லிகையை, குழல் கூந்தல், வாசனை வீசுகின்ற மல்லிகையை சூடியிருக்கக்கூடிய கூந்தலை உடைய மடமாதர் இளம் பெண்கள், மருமல்லி யார்குழலின் மடமாதர், மருள் மயக்கம், உள்ளி அதை நினைத்து, நாய் அடியேன் அடியேன் ஒரு விலங்கினம் மாதிரி நான் அதையே நினச்சி அலையாமல் இந்த பிறவியில் இரு நல்ல உன்னுடைய இரண்டு திருவடிகளை நினைத்து, அபார ஞானம் பரஞானம் இரு நல்ல ஞானங்கள் உனது திருவடியை விரும்பி நான் உன்கிட்ட வரணும். இனவல்ல தகுதி உயர்ந்த இனமாகிய அடியார்கள் போற்றுகின்ற வல்ல மனது அருளாயோ, அன்பான மனதை எனக்கு கொடு.
ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நாம் மனது வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை செய்ய முடியும். அதனால்தான் அந்த மனதினை கேட்கிறார் முருகனிடம். நாம் அறிவு மயங்கி பெண்களின் மீது காதல் மயக்கம் கொண்டு போய்விடாமல் பெருமையும் மானமும் உடைய மனதினை கொடு முருகா என்று கேட்கிறார்.
கருநெல்லி கருநெல்லிக்காய் போன்ற பச்சையும் கருப்பும் கலந்த ஒரு நிறமுடைய மேனி திருமேனி உடைய அரி மருகோனே திருமாலின் திருமருமகனே. கணவல்லியார் கணம் பெருமை வாய்ந்த வள்ளிநாயகியாரின் கணவன் மணாளராகிய முருகேசா முருகப்பெருமானே ஈசனின் மைந்தனே. திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திருவல்லிதாயம் எனும் பதியில் வாழ்கின்ற எழுந்தருளியிருக்கும் இறைவனே. திகழ்வல்ல சிறப்பு பெற்று விளங்கும் சிறப்புடன் திகழவல்ல பெருந்தவம் செய்த மாதவர்கள் பெருமாளே பெருமையில் மிக்கவரே பெருமாளே. மருமல்லி யார்குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியேன் அலையாமல் இரு நல்ல ஆகும் உனது அடிபேண இன வல்லம் ஆன மனது அருளாயோ. கருநெல்லி மேனி அரி மருகோனே கனவல்லியார் கணவ முருகேசா திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.